விட்டு அப்படியே இது பண்ணிட்டு, ஆனால் ரத்த குறையோட வர்றது ஐதீகம். இங்கே வச்சு தண்ணியை மஞ்சள் விட்டுட்டு இந்த இடத்துலேருந்து வேணுவன குமாரர் வந்து அந்த வேலை எடுத்து நேரு சூர்ண சம்ஹாரம் பண்ணதுக்காக விரட்டி இதனுடைய ஐதீகமாக உருவாக்கப்பட்ட திருக்கோயில். இந்த திருக்கோயில் கிட்டத்தட்ட ஒரு 1700 வருஷத்துக்கு மட்டும் உருவாகிவிட்டது. அப்புறம் இந்த கோயிலுடைய நிலை வந்து நெல்லையப்பர் கோயில் நிர்வாகத்துக்கு பார்த்துப்பட்ட கோயில்னால நாங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது 1982 இத்திருக்கோயில் இந்த தெரு இளைஞர்களாக சேர்ந்து நாங்கள் நெல்லையப்பர் கோயிலில் வந்து முறையிட்டு இத்திருக்கோயிலுடைய எங்கள் தெரு சார்பாக நீங்கள் கொடுத்தா நாங்கள் மெயின்டைன் பண்ணி விடுவோம்னு சொன்னோம். அன்றைக்கி இருந்த நிர்வாகம் என்னிடம் அதுவும் 4, 5, 6 இளைஞர்கள் போனோம். அதில் நீங்கள் ஆன்மீக கொஞ்சம் நல்லபடியாக நான் ஒரு இயக்கத்தில் இருந்து பணியாற்றி வருகிறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த பணி உங்களுக்கு நல்லா தெருவில் நல்ல பெயர் இருக்குன்னு சொல்லி அன்றைக்கி இருந்த நிர்வாகம் என்னை இந்த 1982 இந்த கோயிலுடைய சாவியை கொடுத்தாங்க. இந்த ஆலயம் கொடுக்கும்போது வவ்வா மோசமான நிலைமை, கதவு கிடையாது. கோயில் வந்து அப்படி பால் அடைஞ்சி நூலாமரம் அடைஞ்சி ரொம்ப மோசமாக இருந்து, அந்த ஒரே ஒரு வேல் மட்டும் முருகனுடைய சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு வேல் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து இருந்தது. நான் அதுக்கப்புறம் அவ்வளோ வவ்வாவும் விரட்டி அதுக்கப்புறம் சரவடி போட்டு வவ்வாவுடைய அசிங்கத்தெல்லாம் அள்ளி வாய்க்கால் கொண்டு போட்டு அதுக்கப்புறம் மக்களை படித்தர குளிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து அதுக்கப்புறம் அன்னைக்கு முருகனுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்து அப்போ வாய்க்காலில் சுத்தமான தண்ணி ஏற்பட்ட நிலை அருமையாக இருந்தது. அந்த தண்ணி எடுத்து அவருக்கு அவசியம் பண்ணினேன். அன்னைக்கு 1982 மொதல் ஒரு குடம் தண்ணி எடுத்து அவர் தலையில் விட்டு அபிஷேகம் பண்ணி ஒரு அவல் பழத்தை வச்சு தான் நான் அன்றைக்கி பூஜை பண்ணினேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திருக்கோயிலுடைய ஒரு 40 வருஷமாக தொடர்ந்து நான் அதை பூஜை செஞ்சுட்டு வருகிறேன். முன்னால் வந்து படித்தரை இருந்துச்சு. அந்த படித்தரை ஆட்களை குளிக்க வரும், டெய்லி குளிச்சுட்டு முருகனை வேணுன குமரரை கும்பிட்டுட்டு திருநார் எடுத்து பூசிட்டு அவ்வளோ பேர் செல்வாங்க. அதேபடி இந்த ஆலயத்தினுடைய பெரிய ஒரு இது என்னென்றால், நான் வந்து இந்த பக்கத்தில் இருக்க நீங்கள் பார்த்துட்டு இருந்த அரச மரம் தொட்டியில் 3 வருஷம் தொட்டியில் வச்சு வளர்த்துருந்தேன். அந்த தொட்டியை எடுத்துட்டு இன்றைக்கி அதுக்கு 35 வயசு ஆகிட்டு அரச மரத்துக்கு. நீங்கள் பின்னால் பார்த்துக்கிட்டு இருந்த வேணுவன குமாரருடைய வரலாற்று மட்டும் மூங்கில், அந்த மூங்கில் ஒரே ஒரு கன்று தான் வாங்கி வச்சேன். அந்த கன்று ஒரு 6-7 மாதம் வராமல் இருந்தது. முருகனுடைய தலையில் வந்து ஒரு 6 குடம் தண்ணியை விட்டு கீழே வச்சு பிடிச்சி அந்த மாதிரி அந்த தண்ணியை கொண்டு விட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மூங்கில் காடுகளுடைய வரலாற்றுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு இந்த வேணுவன மூங்கில் நிறைய இன்றைக்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒவ்வொருனா படிப்படியாக நான் பணி செய்து கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு 8ஆம் தேதி நம்ம கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணி நெல்லையப்பர் கோயில் மூலியமாக பெர்மிஷன் வாங்கி கும்பாபிஷேகம் வந்து 8/2 கும்பாபிஷேகம் நடைபெறுது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைத்து பொதுமக்களும் வரணும்னு என்னுடைய ஆசை. இந்த கோயிலுடைய வரலாறு ஒரு நாலாஞ்சாறு ஒரு அதிசயங்கள் நிறைய நடந்திருக்கு. இது நான் வந்து சோசியமோ இல்லைன்னா வேறு இதில் நான் சொல்றதுக்கு இல்லை. என்னென்ன அந்த இடத்துல நான் படுத்து துண்டை விரித்து படுத்திருக்கும் போது இன்னைக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தமிழகம் முழுவதுடைய புண்ணிய ஸ்தலத்தும் ஆன்மீக தலத்தை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அதேமாதிரி இத்திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி 175 வருஷம் ஆச்சு. அந்த 175 வருஷத்தில் இன்றைக்கி நம்ம கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு தமிழ்நாடுடைய முதல்வர் ஒரு சாதாரண ஒரு தொண்டனை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற அடிமட்டத்தினுடைய தொண்டனை இன்னைக்கு ஒரு மேயராக பார்த்து அழகு பார்த்துருக்கிறார்கள். நம்மளுடைய சிறுக சிறுக அதில் நம்ம வந்து யாருக்கும் டொனேஷன் பிரிக்காமல் யார்கிட்டையும் எந்த இதிலும் நம்ம பதவி வைத்து எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சிறுக சிறுக சேர்த்து வச்சு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நான் நடத்துறதுக்கு முழு முயற்சி எடுத்து 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எதுக்காக அதை சொல்கிறேன்னா, விளக்கு பூஜை நடத்தினேன். விளக்கு பூஜை நடத்தணும்னா 45 விளக்கு பூஜை நடத்தும் போது 45 பெண்களுக்கு திருமணமாகி இன்றைக்கி நல்ல நிலையில் இருக்காங்க. 5 பேர் சொந்த வீடு வாங்கி நல்ல நிலையில் இருக்காங்க. அதே மாதிரி 60 பேர் இந்த கோயிலில் நாங்கள் அங்கங்கே படுத்திருந்தோம். அதில் 58 பேருக்கு அரசாங்க பணி கிடைத்தது. ஒருத்தர் மட்டும் இன்றைக்கி அமெரிக்காவில் இந்த பையன் தொழில் செய்து வருகிறார். அதே மாதிரி நானும் இந்த ஆலயத்தில் தொண்டை எரித்து படுத்துடைய நிலை இன்றைக்கி ஒரு மாநகரத்தினுடைய மேயராக்கி எனக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாடுடைய முதல்வருடைய கவனத்துக்கு இந்த வேணுவன குமாரருடைய எண்ணம் தோன்றி அது மாதிரி என்னையும் ஒரு மேயராக இன்றைக்கி அழகு பார்த்துருக்கார்கள். இந்த ஆலயத்தினுடைய பெரிய ஒரு வரலாற்று மிக்க என்னென்னா, ஒரு குழந்தை வந்து வாய் பேச முடியாமல் நிலையில் ஒரு 15 வருஷம் 20 வருஷம் மட்டும் வந்தாங்க. பௌர்ணமி தூரம் இந்த ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட காட்டிருக்காங்க, இந்த தனிமுருகர் எங்கே இருக்காருன்னு. அது வாக்கியங்கார ஓரம் இருக்குன்னா அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து கேட்கும்போது அந்த ஆட்டோ டிரைவருங்க ஒரு அப்போ தாத்தா சொல்லுவாங்க, நம்ம கோயிலே இருக்குல்ல கிட்டு கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அந்த குழந்தை வந்தது. நான் திருநாறு கொடுத்து அபிஷேகம் பண்ணி திருநாறு கொடுத்தேன். அன்றைக்கி இந்த குழந்தை கல்யாண ஸ்கூல் படிக்க நல்லா பேசக்கூடிய நிலை. 2 பேரும் மனநிலை சரியில்லாமல் வந்து அந்த கோயில் நடக்க முடியாமல் வரவர்கள் வந்து இந்த கோயிலுடைய புறாரத்தை சுற்றி வந்து முருகனுடைய விபூதியை எடுத்து திருநாறு பூசினதுக்கப்புறம் அந்த பையன் ஆரோக்கியமாக நடந்து வந்திருக்கிறார்கள். அதனால் வந்து அதேமாரி யாரும் நம்ம இப்போ கடைசி வாக்கமாக தோறும் நான் பூஜை பண்ணுவோம், பாலாபிஷேகம் பண்ணுவோம் முருகனுக்கு. நமக்கு விபூதி அந்த மாதிரி அபிஷேக பால் கொடுக்கும்போது அவ்வளோ பேர் நோய் குணமாகி இன்றைக்கி நல்ல நிலைமையில் ஆரோக்கியமாக இருந்து வருகிறார்கள். இன்றைக்கி என்னுடைய தாயும் கிட்டத்தட்ட 102 வயசு ஆகுது. என்னுடைய தந்தையார் 94 வயசு. எதுக்காக சொல்லணும்னா, இந்த ஆலயத்தில் துண்டு துண்டாக தொண்டிட்டு வரும்போது இந்த ஆலயம் 82 என் கையில் சாவி வரும்போது கரண்ட்டு கிடையாது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆய்பராட்டி அம்மன் கோயில் மூலமாக தான் ஒரு பல்பை போட்டு கரண்ட்டு இழுத்தேன். அப்புறம் வந்து 86ல் கரண்ட்டு இழுத்தேன். அப்புறம் வந்து 83லேருந்து விளக்கு பூஜை. இப்படி பல திட்டங்களை பல நல்ல ஆன்மீக பணிகளை நம்ம அதிகமாக செய்கிறதுனால் நம்ம என்னைய மாதிரி எல்லாரும் இந்த உயர்ந்த இடத்துக்கு வரணும், நல்ல பெயரும் புகழும் நோய் இல்லாமல் வாழணும். இந்த திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் 175 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. நீங்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவுமே அன்னைக்கு சகோதரர்லாம் யூடியூப் சேனல்லாம் ஒளிபரப்புனோடனே இன்றைக்கி ஒரு 10 பேர் அன்றைக்கி வந்து அந்த வரலாறு அந்த கோயிலுடைய நிலைமையை நான் எடுத்து சொல்லும் போது நீங்கள் அதை பார்த்து ஒரு 10 பேர் வந்து விட்டார்கள். ஐயா நாங்கள் நீங்கள் செய்தியை பார்த்தோம் ஐயா, இப்படி வந்தோருன்னு. நான் எதுக்காக இந்த உங்கள் இந்த நீங்கள் செய்தியாளர் தான் இன்றைக்கி என்னுடைய மாநகரத்தினுடைய என்னுடைய வளர்ச்சிக்கும் இன்றைக்கி செய்தியாளருடைய பங்கு 100% ஒன்று. நான் 99% கூட நான் சொல்ல மாட்டேன். 100% என்னுடைய செய்திகளை, என்னுடைய மாநகராட்சியுடைய நிர்வாகத்துடைய செய்திகளை நீங்கள் நல்ல நிலைமையில் எடுத்து சென்று தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இன்றைக்கி இந்தியா முழுவதும் இந்த செய்தியை ஒளிபரப்பு மேலே கொண்டு செல்வது இன்றைக்கி பத்திரிகை துறை சகோதரர் தான். அந்த பத்திரிகை சகோதரர் மூலியமாக இன்றைக்கி அனைவரும் கும்பாபிஷேகத்துடைய அழைப்பை விட்டுட்டு இந்த கோயிலுடைய வரலாறை நீங்கள் அனைவரும் தெரியப்படுத்தி அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு நீங்கள் அனைத்து முருகனுடைய தனி முருகன், ஏன்னா வள்ளி தெய்வானை கிடையாது அவருக்கு. வள்ளி தெய்வானை கிடையாது. எதுக்காகனா நான் வள்ளி தெய்வானை வைக்கணும்னு சொல்லி சபதிகிட்ட கொண்டு ரூபாயை கொடுத்து வள்ளி தெய்வானைக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தேன். அப்போ கல் ரெண்டாக உடஞ்சி விட்டது, அனுமதி அவர் கொடுக்கவில்லை. அதுக்கப்புறம் ஒரு பௌர்ணமி ஒரு கல் எடுத்து செய்ய சொல்ல கொடுக்கணும், அதுவும் இந்த கல் உடைஞ்சு விட்டது. அதுக்கப்புறம் உள்ள அவருக்கு மூலஸ்தானத்தில் வந்து பக்கத்தில் அருகில் வந்து வள்ளி தெய்வானைக்கு அனுமதி கொடுக்கல. அன்னையிலேருந்து நீங்கள் இருக்க அவர் தனியாக இருந்து சூரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய பவர் விரத குலத்தில் விரதத்தில் இருந்து விரத குலத்தில் சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கு தவ குலத்தில் இருந்தவருடைய முருகன் நீங்கள் நேரில் வந்து அவருடைய அவரை தொட்டு வணங்கி அவருடைய விபூதியை எடுத்து நீங்கள் பூசி சென்றீனால் உங்களுக்கு அது தனியாக அந்த பவர் கிடைக்கும். அது மூலிமா உங்களுக்கு நோய் இல்லாத வாழ்வு, குறையற்ற செல்வம், நல்ல இடத்துக்கு நீங்கள் வரலாம். வேலைவாய்ப்பு பெறணுங்கிற வரையில் நீங்கள் வந்து நீங்கள் வணங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டணும்னாலும் சொல்லி இங்கே வரலாம். அதே மாதிரி உங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் இவர்கிட்ட கோரிக்கை வைத்து நீங்கள் சென்று விட்டீங்கன்னால், அதே மாதிரி சிலவங்களுக்கு நான் சொல்லுவேன், 41 நாள் நீங்கள் சூடனை பொருத்துங்க அப்படிங்க. அதேமாதிரி நிறைய பெண்கள் 41 நாள் விடாமல் சூடம் பொருத்தி அவங்க தொட்டு வெறும் வயிற்றுலேருந்து தொட்டு வணங்குறதுனால நீங்கள் அவங்களும் வீடு, அரசாங்க வேலை நல்ல நிலைமையில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த செய்தி மூலியமாக தமிழ்நாடுடைய முதலமைச்சர் எப்படி என்னை இந்த ஆன்மீகத்தில் இருந்தாலும் அதிகமான ஒரு முக்கியத்துவம் தமிழ்நாடு லெவலில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தொண்டனை மேயராக்கி அழகு பார்த்தாரோ, அது முருகனுடைய அருளும் தளபதியுடைய முழு என்னுடைய பாசமும் அது அண்ணன் தளபதியுடைய முழு எண்ணம் என் அவருடைய தோன்றி நான் மேயராக ஆகியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நல்ல இடத்துக்கு வரணும். இந்த செய்தி மூலிமா உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுக்கு யாரும்.
தேதி வந்து கணபதி அம்மா ஆரம்பிச்சிருக்கோம். 7ஆம் தேதி காலையில் மத்தியானம் 3:15 பூஜை. 6ஆம் தேதி அன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு குறுக்கு தெருவிலிருந்து புனித நீர், தாமிரபரணியுடைய புனித நீரை எடுத்துகிட்டு வந்து சந்திப்பிள்ளையார் கோயிலேருந்து மேலதாளத்தோடு வந்து புனித நீருக்கு நம்ம இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பூஜை 6ஆம் தேதி நடக்கிறது கணபதி ஹோமம். 7ஆம் தேதி கூட 3:15 பூஜை யாகசாலை வளைக்கிறது. 8ஆம் தேதி காலையில் 7 மணிலேருந்து 8:30க்குள்ள மகா கும்பாபிஷேகம். இங்கே இருக்கிற ஆலயத்தில் இருக்கிற அவ்வளோ பேருக்கும் கும்பம் தண்ணி வைத்து கும்பாபிஷேகம் நடைகிறது. 8ஆம் தேதி அன்றைக்கி 7 to 8:30க்குள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கும்பாபிஷேகம் நடைபெறும்.